ஹாய் நண்பர்களே, Sanaa Sevai Maiyam யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். வாக்காளர் அடையாள அட்டை தொலைத்தவர்கள் என்ன ஆவணங்களை கொண்டு வாக்களிப்பது என்பதை தான் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். அதாவது வாக்காளர் அடையாள அட்டை ஏற்கனவே எடுத்து எல்லாமே வச்சுருப்போம். சில காரணங்களால் அது ஏதோ மிஸ் ஆகிருக்கும், இப்போ கண்டுபிடிக்க முடியாத சூழல் இருக்கும். அந்த நேரத்தில் இப்போ நாம் எப்படி வாக்களிக்கிறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். அதாவது அடையாள அட்டை, வாக்காளர் அடையாள அட்டை இல்லாதவர்கள் வந்து என்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு வந்து voterlist இருக்கும். எல்லா கட்சிக்காரங்களும் இப்போ தேர்தல் நேரத்தில் வச்சுருப்பாங்க, இல்லைன்னா விஓ ஆஃபீஸில் இருக்கும். அந்த ஓட்டர் லிஸ்ட்டில் நம்ம பேர் இருக்காங்கிறத ஃபஸ்ட்டு செக் பண்ணிக்கணும். செக் பண்ணிக்கிட்டு அந்த வாக்காளர் அடையாள அட்டை நம்பரை வந்து நோட் பண்ணிக்கணும். உங்களுடைய வாக்காளர் அடையாள அட்டையை நோட் பண்ணிக்கிட்டு உங்கள் மொபைல்லே வந்து ப்ளே ஸ்டோரில் ஓட்டர் ஹெல்ப்லைன் அப்படிங்கிறத ஒரு அப்ளிகேஷனை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கங்க. டவுன்லோட் பண்ணிக்கிட்டால் அதில் நாமளே செக் பண்ணிக்கலாம். ஓட்டர் ஹெல்ப்லைன் அந்த அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணிட்டாவே இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் வந்து உங்கள் வாக்காளர் அடையாள அட்டையோட நம்பர் TYQ அப்படிங்கிற ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும், இல்லைன்னா CKKன்னு ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும். அதை டைப் பண்ணாவே உங்களோட வாக்காளர் அடையாள அட்டையில் இருக்கிற அந்த சீரியல் நம்பர், பாகம் நம்பர், எந்த பில்டிங்கில் உங்களுக்கு வாக்களிக்கிறதுக்கு அனுமதிச்சிருக்காங்க அப்படிங்கிற டீட்டெயில் அதில் இருக்கும். அதை நீங்கள் ஒரு வெள்ளை பேப்பரில் நோட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா பூத் ஸ்லிப் வந்து அரசியல் கட்சிக்காரங்க இப்போது கொடுப்பாங்க, இல்லைன்னா அரசு அதிகாரிகள் கொடுப்பாங்க. அது வாங்கிக்கிட்டாலும் நீங்கள் வந்து அதை வாக்களிக்கிறதுக்கு பயன்படுத்திக்கலாம். அந்த பூத் ஸ்லிப்பு வச்சுக்கிட்டு மட்டும் வாக்களிக்க முடியாது. இந்த டீட்டெயிலை வச்சுக்கிட்டு 13 வகையான ஆவணங்களை காட்டி நீங்கள் ஓட்டு போட்டுக்கலாம் அப்படின்னு அரசாங்கம், தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்கு. அதாவது வாக்காளர் அடையாள அட்டை இல்லாதவங்க, தொலைச்சவங்க 13 வகையான ஆவணங்களை காட்டி நீங்கள் ஓட்டு போட்டுக்கலாம். என்னென்ன ஆவணங்கள் அப்படின்னு பார்த்தா, வாக்காளர் அடையாள அட்டை இருக்குன்னு, அப்படி அது இல்லைன்னா ஆதார் அட்டை, மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்ட பணி அடையாள அட்டை, அதே போல் பேங்க் புக்கு இல்லைன்னா போஸ்ட் ஆஃபீஸ் புக்கு, தொழிலாளர் நல அமைச்சக திட்டத்தின் கீழ் வழங்கப்பட்ட மருத்துவ காப்பீட்டு அட்டை, ஓட்டுநர் உரிமம், பேன் கார்டு, தேசிய மக்கள் தொகை பதிவேட்டின் கீழ் இந்திய தலைமை பதிவாளரால் வழங்கப்பட்ட ஸ்மார்ட் அட்டை, பாஸ்போர்ட்டு, அதே போல் ஓய்வூதிய ஆவணம், மத்திய மாநில அரசுகள், பொதுத்துறை நிறுவனங்கள், வரையறுக்கப்பட்ட பொது நிறுவனங்களின் தொழிலாளர்களுக்கு வழங்கப்பட்ட புகைப்படத்துடன் கூடிய தொழிலாளர்களுக்கு வழங்கப்பட்ட அந்த பணி அடையாள அட்டை, மக்களவை, சட்டப்பேரவை உறுப்பினருக்கு வழங்கப்பட்டுள்ள அடையாள அட்டை, மத்திய அரசின் சமூக நீதி மற்றும் அதிகாரமளித்தல் அமைச்சகத்தால் வழங்கப்பட்ட தனித்துவமான அடையாள அட்டை. இந்த மேற்சொன்ன அந்த 13 அடையாள அட்டைகளை வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து வாக்குகளை வந்து செலுத்தலாம். அதுக்கு முதல்ல வந்து ஓட்டர் ஐடி இல்லைன்னா ஓட்டர் ஐடி லிஸ்ட்டை பார்த்து நம்முடைய ஓட்டர் ஐடி நம்பர் வந்து ஃபஸ்ட்டு நோட் பண்ணிக்கணும். சீரியல் நம்பர், பாகம் நம்பர், அது வந்து அந்த ஓட்டர் லிஸ்ட்லேயே இருக்கும், அதை பார்த்துக்கலாம். இல்லைனா ஓட்டர் ஹெல்ப்லைன் அப்படிங்கிற அந்த அப்ளிகேஷனில் போய் நம்ம தெரிஞ்சுக்கலாம். நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் மற்ற நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். குறிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போன்ற பல்வேறு தகவலை நாம் வருங்காலங்களில் பார்க்கலாம். நன்றி.